வணக்கம், இது உங்கள் பணம் செய்ய பழகு. இன்னைக்கு மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தங்கம், வெள்ளி மற்றும் பங்கு சந்தை நிலவரத்தை பார்க்கலாம். தங்கம் வந்து இருபத்தி நாலு கேரட் கோல்டு எந்த மாற்றமும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டிருக்கு. ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு விற்பனை ஆயிட்டிருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆயிட்டிருக்கு. கோல்டு பீஸு ஒரு யூனிட் வந்து அறுபது ரூபாய் முப்பத்தாறு காசுகளில் முடிவடைஞ்சிருக்கு. சில்வர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த சேஞ்சஸ் இல்லாமல் ஒரு கிராம் தொண்ணூத்தோரு ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டிருக்கு. பங்குச்சந்தை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா அதில் நிஃப்டி ஒரு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போது புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டி இரநூத்தி நாற்பத்தொம்போது புள்ளிகள் அதிகரித்து ஐம்பத்தோராயிரத்தி அறுநூற்றி எண்பத்தொம்போது புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. ஃபின் நிஃப்டி நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளிகள் குறைஞ்சு இருப எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய் புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. செக்டார்னு பார்த்தீங்கன்னா finance, technology, consumer, automobile, cement இதெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டாப் கெய்னர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா S B I life insurance, H D F C life insurance, I C I C I bank, Shriram finance, Bajaj Finserv இதெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டாப் லூசர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா O N G C, Infosys, Bajaj finance, J S W steel, Adani ports இதெல்லாம் டாப் லூசர்ஸில் இருக்காங்க. இது மாதிரி நம்மளுடைய டெய்லி டெய்லி அப்டேட்ஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.